அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகள், ஒரு அடியான் எவ்விதத்திலெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நன்மையை முழுமையாக பெற வேண்டும் என்பதனை பல்வேறு அமல்கள் மூலமாக நமக்கு நினைவுபடுத்துவார். 30 லட்சமும் ஒரு வீடும் இப்படி ஒரு அடியாருக்கு கொடுத்தா ஒரு நிமிடத்துல இப்படி கொடுக்கறதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அப்ப 30 லட்சம் நன்மைகளும் ஒரு வீடும் என்பது துன்யாவை சார்ந்ததல்ல, ஆகிரத்தினுடைய விஷயத்துல. துன்யாவுக்கு நன்மை எவ்வளவு வேணும் வேணாமான்றது நமக்கு துன்யாவுடைய போகக்கூடியது. ஆனால் கபருடைய வாழ்க்கை, மஹ்ஷருடைய வாழ்க்கை, கேள்வி கேட்பவனுடைய நிலை, மறுமை நாளுடைய ஒட்டுமொத்த நிலைமைகளுக்கும் தேவையானது என்ன? நன்மைகள் தான். அப்ப அந்த நன்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இலகுவாக லேசான முறையில் நாம் அனுதினமும் நம்முடைய கல்வியில இருக்கக்கூடிய அந்த தஸ்பீஹாத்துகளை, கலிமாக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான் என்று வாக்குறுதி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள், திர்மிதி ஷரீஃபில் 3428வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நடியான் கடைத்தெருவின் பக்கம் செல்கிறான் என்று சொன்னால் நான்காவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன். இந்த தஸ்பீஹாத்து, இந்த கலிமா, இந்த கலிமாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 10 லட்சம் நன்மைகளை தருகிறான், 10 லட்சம் தீமைகளை அளிக்கின்றான், 10 லட்சம் தரஜாக்களை உயர்த்துகின்றான், அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை அமைத்து தருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதனாலே நன்மைகளை வாரி கொடுக்கக்கூடிய விஷயங்களை இயன்ற அளவு நாம் அதனை எப்பொழுது பற்றி பிடிக்கிறோமோ, எப்பொழுது உணர்கிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். துன்யாவுடைய இழப்பு என்பது ஒரு இழப்பே அல்ல, ஆகிரத்துக்குண்டான இழப்பை சரி செய்வதற்காக வேண்டிதான் அல்லாஹும் ரசூலும் திரும்ப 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 நமக்கு என்ன செய்கிறார்கள், நன்மைகளின் பக்கமும் ஈமானின் பக்கமும் உறுதியின் பக்கமும் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். என்ற அளவு அது போன்ற கலிமாக்களை நாம் கடை வீதிகளுக்கு செல்லுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அதனை ஓதிக்கொண்டே இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நாம் முழுமையாக பெறுவதற்கு தகுதியானவர்களாக மாறிவிடுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளாக எதனையெல்லாம் அவ்வப்போது நமக்கு நினைவுபடுத்துகிறானோ அதனை இயன்றளவு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.